மலரே, இது என்ன தோசை மலரே?
இதுதான்யா முடக்கத்தான் தோசைன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து நிறைய இது வந்து மூட்டு வலிக்கு நல்லது, பித்தத்துக்கு நல்லது.
அப்படியா? ஆ. ஓஹோ,
ஆமாம், இது வாரத்துக்கு ஒரு முறை சுட்டு சாப்பிட்டா நல்லதுங்க உடம்புக்கு.
அப்படியா?
ஆமாங்க.
சரி சரி சரி. இப்போல்லாம் இதை யார் சாப்பிட்றா மலர்? நீ வேறு, யாரும் சாப்பிட மாட்றாங்க. இதை வந்து எப்போதும் வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கும் போலிருக்கு. மூட்டு வலி, பித்தமெல்லாம் வராது போலிருக்கு.
ஆமாங்க.
அப்படியா? அதுக்கு நான் சாப்பிட்டுட்டேன், பரவாயில்ல. இப்போ தான் வீடியோ எடுக்கிறேன். ஆனால் அதுக்கு டேஸ்ட்டாக பொடி வச்சுருந்த பாரு, பூண்டும் மிளகாயுமா மலர் அது பொடி.
ஆமாம், ரெண்டையும் வறுத்து இடித்து நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஓஹோ, அப்படியா? அதுக்கு தான் என்னடா இந்த தோசைக்கு இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கே இந்த பொடின்னு அப்போ தான் நினச்சிட்டேன். இதுக்கு இப்படி தான் சாப்பிட்ணும் போலிருக்குங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படியா அது? எல்லோரும் நீங்களும் அதே போல் இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் வாரத்துக்கு ஒரு முறை, மூட்டு வலி உள்ளவங்க இல்லாதவங்க எப்போதும் வாரத்துக்கு ஒரு முறை இந்த முடக்கத்தான் தோசையை சாப்பிட்டு பாருங்கள். நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது, பித்தத்துக்கு நல்லதான், நல்லாயிருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா நீங்களும் சாப்பிட்டு ருசித்து சாப்பிட்டுங்கிறத கமாண்டில் சொல்லுங்கள். மறந்துடாமல் இந்த வீடியோவை பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம். உங்கள் Pachai Ramesh.